நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் வருடத்திலே ஒருமுறை மிக சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படக்கூடிய சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்றோம். அப்ப இன்னைக்கு நாம செய்யப்படக்கூடிய இந்த வேள்வியாகப்பட்டது முதல்ல சொன்னது போல திருமணம் ஆகாத கன்னியர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மிக விரைவிலே திருமணம் நடைபெறணும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு சற்புத்திரர் என்று சொல்லக்கூடிய குழந்தை பிறக்க வேண்டும். பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் நல்ல குழந்தையாக பிறக்கணும். வாழ்விலே சகல விதமான செல்வங்கள் நாம் பெற வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு, செல்வங்கள் அப்படின்னா நாம சம்பாதிக்கக்கூடிய வருமானங்கள் மட்டுமல்லாது பதினாறு வகை பேர்களாக கருதப்படக்கூடிய முதல்ல கருதப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு மனிதனாகப்பட்டவர் எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருக்கார் அப்படிங்கிறதோட அவர் நோய் நொடி இல்லாம இருக்காரா, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையே நமக்கு நாம் வணங்கக்கூடிய ஒரு கடவுள் நமக்கு கொடுக்கணும். புகழ், கீர்த்தி, தனம், தானியம், வழி, துணிவு, வாழ்நாள் வெற்றி தொகை தரும் பதினாறு வகை செல்வங்களானது நமக்கு கிடைக்கும். முதல்ல சொன்னது போல படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வி மிகப்பெரிய செல்வம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குழந்தை நல்லா படிச்சா நல்ல உத்தியோகத்துல போய் உட்காரும். உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல உத்தியோகத்துல இருந்தாதான் பேரு மதிப்பு எல்லாமே. அப்ப நல்லா படிக்கிறோம்னா நல்ல மதிப்பெண் எடுக்கணும். நல்ல மதிப்பெண் எடுத்தோம்னா நல்ல உத்தியோகங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும் பொழுது மிகப்பெரிய செல்வம். தொழில் செய்பவர்கள் அதிஉன்னத லாபங்கள் கிடைக்கிறது மிகப்பெரிய செல்வம். நவக்கிரக தோஷங்கள் எல்லாம் நம்ம ஜாதக ரீதியாக இருக்கு அப்படின்னா அந்த தோஷங்கள் எல்லாம் விலகும். அப்ப நவக்கிரகங்கள் ஒன்பது. அதுவும் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி விழா மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒவ்வொரு வேள்விகளிலும் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா நவக்கிரக வேள்வி. எந்த ஒரு வேள்வியா இருந்தாலும் அந்த வேள்வியிலே நவக்கிரக ஹோமம் செய்யாம இருக்க மாட்டோம். அப்ப நவக்கிரக வேள்வி நடக்கும். அதிலே நவக்கிரகங்கள் ஒன்பது. சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேது இப்படி சொல்லக்கூடிய ஒன்பது கிரகங்கள். அதிலே ஏழு கிரகங்களாகப்பட்டவர் சொந்த வீடு உண்டு. இந்த இரண்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம். சாயா கிரகம், நிழல் கிரகம், ராகு, கேது. சூரியன் ஜோதிட சாஸ்திரங்களிலே தகப்பனுடைய ஸ்தானம், ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தபடியாக சந்திரன் மனோகாரகன், மன ரீதியான பிரச்சனையை கொடுக்கிறோம், மதி மனம் சம்பந்தமான தாயாருடைய ஸ்தானம். அதுக்கு அடுத்தபடியாக அங்காரகன் சகோதர ஸ்தானம், சகோதரன் சகோதரி. அடுத்தபடியாக புதன் ஞானகாரகன் அப்படின்னு சொல்றோம், கல்வி. அடுத்தபடியாக குரு தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம், புத்திர பௌத்திரஸ்தானம்.
அடுத்தபடியாக சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கலத்திரஸ்தானம், சனி பகவான் ஆயுள்காரகன், இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள். அப்ப அந்த சூரியனுக்கு அதிபதியாக சிவன், தகப்பனாக சந்திரன், அதிபதியாக பார்வதி, தாயாராக செவ்வாய், சகோதரஸ்தானம் தான் முருகப்பெருமான். அடுத்தபடியாக புதன் தாய்மாமனுடைய ஸ்தானம் பெருமாள். அடுத்தபடியாக குரு பகவான் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய பிரம்மா. அடுத்தபடியாக சுக்கிரன் மகாலட்சுமி. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவானுக்கும் நியாயமாக தர்மத்தின் நாயகனாக விளங்கப்படக்கூடிய தர்மராஜா யம தர்மராஜா. இந்த ராகு பகவானுக்கு காளி, கேது பகவானுக்கு சித்திரகுப்தன். ஆனால் தினசரி வணங்கக்கூடிய விநாயக பெருமான வழிபாடு செய்தாலே போதுமானது. அப்படி ஒரு அற்புதமான கிரகங்களிலே ஒன்பது நவ கிரகங்கள். அதிலே இந்த ஏழு கிரகங்களுக்கும் வீடு உண்டு. யாருக்கு? சூரியன் ஞாயிற்றுக்கிழமை, திங்கள் சந்திரன், செவ்வாய் செவ்வாய்க்கிழமை, அங்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புதன் புதன் புதன்கிழமை புதன், வியாழக்கிழமை குரு பகவான், வெள்ளிக்கிழமை சுக்கிரன், சனிக்கிழமை சனீஸ்வர பகவான். இப்படி ஏழு நாட்களுக்கும் ஏழு வீடு. அதாவது ஒன்பது கிரகங்களாக போற்றப்பட்டாலும் இந்த ஏழு கிரகங்களுக்கு வீடு உண்டு. ஆனா இந்த இரண்டு கிரகங்கள் இந்த ஏழு நாட்கள்ல ஒன்றரை மணி நேரம் இந்த ராகு நேரமாக ராகு பகவானும் யமகண்டம் கேது பகவானும் எழுதுகிறார். ஒன்றரை மணி நேரம் டெய்லி பார்த்தோம்னா அப்படிப்பட்ட ஒன்பது கிரகங்களாகப்பட்டது இப்பொழுது நவகிரக வேள்வி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹோமங்களானது நடைபெறுகிறது. மீண்டும் ஒரு முறை.